நீ எளியவனாய் இருந்தால் கூப்பிடுகிற உன்னை நான் விடுவிப்பேன் என்கிறார். அல்லேலூயா. கூப்பிடுகிறவன் தான் எளியவன். யார் அவரை நோக்கி கூப்பிடுகிறார்களோ அவர்கள் தான் எளியவர்கள். நம் வாய் மூடி மௌனியா இருக்கும் போது கடவுள் நமக்கு உதவி செய்வதில்லை. கவனிங்க, இந்த பகுதிக்கு நான் வந்த ஆரம்பத்துல, கவனிங்க, ஒரு உதாரணம் சொல்றேன். இந்த பகுதிக்கு நான் வந்த ஆரம்பத்துல ஒரு சகோதரர் வந்தார் என்கிட்ட. ஐயா, எனக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்குது, என் மனைவி என்னை விட்டு போயிடுச்சு, எனக்கு வருமானம் இல்லை, நான் அங்கங்கேயா வீடு வீடா சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னார் என்கிட்ட வந்து. நான் அவரை பொறுமையா நிக்க வச்சு இயேசுவை குறித்து சொல்லி, சரி ஐயா, நான் உங்களுக்காக ஜெபம் பண்றேன், ஜெபம் பண்ணும்போது நீங்க இயேசுவே எனக்கு உதவி செய்யணும்னு கேளுங்க, கடவுள் உங்களுக்கு உதவி செய்வார்னு சொன்ன. அப்ப என்ன சொன்னார் தெரியுமா அவரு என்கிட்ட? ஐயா, நான் இதெல்லாம் சொல்ல மாட்டேன் ஐயா, இயேசுன்னு நான் சொல்ல மாட்டேன். என்கிட்ட அப்படியே சொன்னார் இந்த பகுதியில, இயேசுன்னு நான் சொல்ல மாட்டேன், நீங்க ஜெபம் பண்ணிட்டு போங்க ஐயா. என்னவா நான் ஜெபம் பண்ணிட்டு போறேன், அவர் அமைதியா இருப்பார். நீங்க ஜெபம் பண்ணிட்டு போங்க ஐயா, நீங்க வந்து சொல்லிட்டு போங்க, நீங்க ஜெபம் பண்ண நான் கூப்பிட மாட்டேன் ஐயா. அருமையானவர்களே, வேதம் சொல்லுகிறது, கூப்பிடுகிற எளியவனைத்தான் தேவன் விடுவிக்கிறார். அல்லேலூயா. யார் எளியவர்கள்? இந்த உலகத்தில் எத்தனையோ எளியவர்கள் இருக்கிறார்கள், எத்தனையோ சிறுமையானவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் கூப்பிடுகிறவர்களை தான் கர்த்தர் விடுவிக்கிறார். வேதம் சொல்லுகிறது, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆபத்து காலம் வந்தால் கர்த்தரை நோக்கி யார் கூப்பிடுகிறார்களோ, இயேசுவை நோக்கி யார் கூப்பிடுகிறார்களோ அவர்களைத்தான் கர்த்தர் விடுவிக்கிறார். உங்கள் கடனிலே நீங்கள் யாரை நோக்கி